ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா T N TET paper one நியமன தேர்வுக்கான மேக்ஸ் கொஷின் தான் பார்க்க போகிறோம். இதில் பாருங்கள், நான்கு படம் கொடுத்துருக்காங்க இல்லையா? இந்த நான்கு படத்தில் மேற்கண்ட படங்களில் எந்த மூன்றின் நிழலிடப்பட்ட பகுதியின் பரப்புகள் சமம்? இந்த நான்கு படத்தில் நான்கு சதுரத்துக்குள்ளார நிழலிடப்பட்ட பகுதினா இந்த கோடு போட்டிருக்காங்க இல்லையா, அதுதான் வந்து கலர் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா, அதை ஷேர் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒரு பூவோட இதழ்கள்னு வச்சுக்கோங்க. நாலு இதழ்கள் கொடுத்துருக்காங்க, இது மட்டும் தான் ஷேர் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி அடுத்த படத்தில் பாருங்கள், கியூன்ற படம். இந்த படத்துக்கெல்லாம் பேர் கொடுத்துருக்காங்க பிக்யூஆர்எஸ்னு. பியில் நான்கு இதழ்கள் பூ இதழ்களில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி கியூலேயும் நான்கு இதழ்கள், ஆர்லேயும் அதே நான்கு இதழ்கள் தான் இருக்குது, பூவிதழ்கள் இருக்குது. அடுத்து எஸ்ல பாருங்கள், இது வேறு மாதிரி இருக்குது, படமும் வேறு மாதிரி இருக்குது. அதனுடைய பரப்புகளை நம்ம பார்த்தோம் அப்படின்னா இதை விட இது டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். அப்போ இது மூணுத்தில் எது வந்து, இது நாலுத்தில் எது வந்து பரப் பரப்பளவுகளில் சமமாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மூணு படம் மட்டும்தான் பிக்யூஆர் இதான் வந்து ஆன்சராக இருக்கும். இது நீங்கள் பார்த்தீங்கனாலே, இந்த படத்தை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் இதுதான் ஆன்சராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. எஸ் அதில் வராது, இது மூணு பரப்பளவுகள் வந்து சமமாக இருக்கும். அப்போ ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் ஏல பிக்யூஆர் இருக்குது, option B Q R S, option C P R S, option D P Q S. இப்போ ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ பிக்யூஆர் இதான் வந்து கரெக்டான ஆன்சர். இப்போ அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். ஒரு வட்டப்பரிதியின் ஒரு பகுதி டேஷ் ஆகும். பரிதி அப்படின்னா சுற்றளவுன்னு அர்த்தம். ஓகேங்களா, வட்டப்பரிதி அப்படின்னா வட்டத்தின் சுற்றளவு. அதில் ஒரு பகுதி அவங்க கேட்டிருக்காங்க. ஒரு பகுதின்றது என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அந்த சுற்றளவில் ஒரு பகுதி இதுதான் வட்டம். இந்த வட்டத்தின் சுற்றளவுனா சுற்றி இருக்கிற அளவு தான் சுற்றளவு. அந்த வரம்பு இருக்கு இல்லையா, அதுதான் வந்து சுற்றளவு. அதில் ஒரு பகுதியை தான் கேட்டிருக்காங்க. ஒரு பகுதின்றது எதுன்னு கேட்டிருக்காங்க. இதில் இருக்க நாலு ஆப்ஷனும் என்னன்னு நான் சொல்லிடுறேன். ஓகேங்களா, நான் அப்படின்னா வட்டத்தை வட்டத்தில் நிறைய நான்கள் வந்து வரையலாம். ஒரு புள்ளியிலேருந்து இன்னொரு புள்ளியில் வெட்ட முடியும். வெட்டும்போது கிடைக்கக்கூடிய இந்த கோடு தான் வந்து நான். எத்தனை நான் வேணாலும் நம்ம வரையலாம் ஒரு வட்டத்தில். ஒரு புள்ளியிலேருந்து ஒரு வரம்புலேருந்து இன்னொரு வரம்புக்கு கோடு போடுறோம். நீங்கள் எப்படி வேணாலும் போட்டுக்கலாம். இதுதான் வந்து நான்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து விட்டம். வட்டத்தில் விட் விட்டன்றது என்ன அப்படின்னா வட்டத்தில் மிகப்பெரிய நான் தான் விட்டம். இதுதான் வட்டம். வட்டத்தில் மி மிகப்பெரிய நான் எப்படி இருக்குன்னா அது ரெண்டு சம பகுதியாக பிரிக்குது இல்லையா, அந்த நான் தான் வந்து விட்டம். வட்டத்தில் அதை வந்து எப்படி சொல்லலாம்னா வட்டத்தில் பாதி அப்படின்னு சொல்லலாம். ஒரு புள்ளியிலேருந்து இன்னொரு புள்ளி வெளியில் போகாது, இது வரைக்கும் தான். வட்டத்தில் பாதி அளவு பிரிக்குது இல்லையா, இதை தான் விட்டம் சொல்லுவாங்க. அடுத்து ஆரம் அப்படின்னா விட்டத்தில் பாதி அளவு தான் ஆரம். ஓகேங்களா, வட்டத்தில் பாதி விட்டம், விட்டத்தில் பாதி தான் வந்து ஆரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து எப்படி இருக்குன்னா வட்டத்துக்குள்ளே அமையுது. நான், வட்டவில், சாரி நான், விட்டம், ஆரம், இது மூணு வந்து வட்டத்துக்குள்ளே அமையும். வட்டவில் எங்கே அமையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வட்டப்பருதியில் அமையும். இப்போ இது ஒரு புள்ளி இருக்கு இல்லையா, இதுவும் இருக்கும், இதுலேருந்து இது வரைக்கும் இது ஒரு வட்டவில். நம்ம எத்தனை வில்லு வேணாலும் நம்ம வரையலாம் ஒரு வட்டத்தில். இதை விற்கள் நிறையா வரையலாம். இதுலேருந்து இது வரைக்கும் வெட்டி எடுக்கிறோம் இல்லையா, இதுதான் வந்து வட்டவில், இந்த பகுதி மட்டும். இப்போ இது இல்லைன்னா இதுலேருந்து இதை மட்டும் இப்படி வெட்டி எடுக்கிறோம் அப்படின்னா இந்த பகுதி மட்டும், இதை தான் வந்து வட்டவில் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மைய பகுதியிலேருந்து கொஞ்சம் ஒரு குறிப்பிட்ட அளவு நம்ம வெட்டி எடுக்க முடியும். இது வந்து ஒரு வட்டவில் சொல்லுவாங்க. இல்லை எந்த பகுதி வேணாலும் எவ்வளோ வேணாலும் நம்ம வெட்டி எடுத்துக்கலாம். இப்போ வட்டப்பருதியின் ஒரு பகுதி அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒரு பகுதி வந்து வட்டவில், இதுலேருந்து ஒரு பகுதி அவங்க எடுத்திருக்காங்க. எடுத்தோம் அப்படின்னா அதான் வட்டவில். இப்போ ஆன்சர் என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி தான் கரெக்டான ஆன்சர். ஓகேங்களா? இந்த சம்மில் ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட்ஸில் தெரிவிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கணும்னு நம்புகிறேன். Thank you friends.